Good morning friends. 100 வரலாறு கேள்விகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கேள்விகளை எங்கிருந்து எடுத்திருக்கோம்னா, 10ஆம் வகுப்பு வரலாறுல காலனியகத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்துலேருந்து எடுத்திருக்கோம். ப்ளஸ் புக் பேக் கொஸ்டின் எடுத்திருக்கோம். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு 1757 ஜூன் 23. யார் யாருக்கு இடையே நடந்ததுன்னா, வங்காள நவாப் சிராஜ் உத்தௌலாவுக்கும் ஆங்கில தளபதி ராபர்ட் கிளைவுக்கும் இடையே நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர் ராபர்ட் கிளைவ். அதற்கு காரணம் வங்காளத்தில் இருந்த வட்டிக்கு பணம் கொடுப்போர் ராபர்ட் கிளைவுக்கு உதவி பண்ணாங்க. அவங்க பெயர் ஜெகசேத்துக்கள். அடுத்தது ஆங்கில ஆட்சியில் விவசாயிகள் கிளர்ச்சியும் ஏற்பட்டுச்சு, பழங்குடியினர் கிளர்ச்சியும் ஏற்பட்டுச்சு. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். விவசாய கிளர்ச்சியில் முதல்ல வர்றது ஃபராசி இயக்கம். ஃபராசி இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டதுன்னா ஹாஜி சரியத்துல்லா. எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 1818 தொடங்கப்பட்டது. ஹாஜி சரியத்துல்லாவுக்கு அடுத்தது தலைவராக வந்தவர் டுடுமியான். டுடுமியான் சொன்ன வார்த்தைகள் தான் முக்கியம். யாரும் வரி செலுத்த வேண்டாம், நிலம் கடவுளுக்கு சொந்தமானது. இதை சொன்னவர் டுடுமியான். டுடுமியான் 1862 இறந்துருவார். அதுக்கு பிறகு வந்தவர் நோவா மியான். இந்த 3 பேரை மட்டும் ஞாபகம் வச்சுட்டா போதும். அடுத்தது வஹாபி கிளர்ச்சி. இது எங்கே ஏற்பட்டுச்சுன்னா வங்காளத்தில் பரசத் அப்படிங்கிற பகுதியில் ஏற்பட்டுச்சு. ஏற்பட்ட ஆண்டு 1827. தொடங்கி வைத்தவர் டிடுமீர். அடுத்தது பழங்குடியினர் கிளர்ச்சி. பழங்குடியினர் கிளர்ச்சியில் முதல்ல வரக்கூடியது கோல் கிளர்ச்சி. கோல் கிளர்ச்சி நடந்த ஆண்டு 1831 டு 1832. இந்த கோல் கிளர்ச்சி நடைபெற்ற இடம் ஜார்க்கண்ட் மற்றும் ஒடிசா பகுதியில் உள்ள சோட்டா நாக்பூர் மற்றும் சிங்புங் பகுதி. இந்த கோல் கிளர்ச்சிக்கு காரணம் மக்கள் மீது அதிக வரி விதித்தல், அதிக வட்டிக்கு பணம் கொடுத்தல். இந்த கோல் கிளர்ச்சிக்கு தலைமை வகித்தவங்க 2 பேர், பிந்த்ராய், சிங்க்ராய். குறிப்பாக இந்த கோல் கிளர்ச்சியில் என்ன பண்ணாங்கன்னா, ஆங்கிலேயருக்கு எதிராகவும் அதிக வட்டிக்கு பணம் கொடுப்பவங்களுக்கு எதிராகவும் இவங்க வந்து புரட்சி பண்ணாங்க. குறிப்பாக மேளங்களை முழங்கியும் அம்புகளை எய்தும் புரட்சியை வெளிப்படுத்தினாங்க. அடுத்தது சாந்தலர் கிளர்ச்சி. சாந்தலர் கிளர்ச்சி ஏற்பட்ட ஆண்டு 1854 டு 1855. எந்த இடத்துல ஏற்பட்டுச்சுன்னா இந்தியாவுடைய கிழக்கு பகுதி. இது ஏற்பட காரணம் என்ன அப்படின்னா, நிரந்தர ஜமீன்களை உருவாக்க இந்த சாந்தலர்களை இடத்தை விட்டு வெளியே போக சொன்னாங்க. அதுதான் காரணம். இவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கூட்டாக சேர்ந்து கொள்ளையடிக்கிறாங்க. அப்படி இவர்கள் கொள்ளையடிக்கும் பொழுது அவர்களுடைய கொள்ளை கூட்ட தலைவன் பேர் பீர் சிங். 1855 சாந்தலர் கிளர்ச்சிக்கு தலைமை வகித்தவங்க சித்து மற்றும் கனு. இந்த சாந்தலர் கிளர்ச்சியின் விளைவாக ஆங்கில அரசு ஒரு சட்டம் போடுது. என்ன சட்டம்னா 1855 சாந்தலர்கள் வசம் இருந்த பகுதியை ஒழுங்குமுறைப்படுத்தும் சட்டம் அப்படிங்கிற சட்டத்தை போட்டுச்சு. பிறகு ஒரு தனி மண்டலமாகவே அறிவித்தது. சாந்தல் பர்கானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி மண்டலமாகவே ஆங்கில அரசு அறிவித்தது. அடுத்தது முண்டா கிளர்ச்சி ஏற்பட்ட ஆண்டு 1890. எந்த இடத்துல ஏற்பட்டுச்சுன்னா ராஞ்சியில் ஏற்பட்டுச்சு. இந்த முண்டா கிளர்ச்சியின் மறுபெயர் உலுகுலன் கிளர்ச்சின்னு சொல்லுவாங்க. உலுகுலன் கிளர்ச்சின்னா பெரிய கலகம் அப்படின்னு அர்த்தம். பழங்குடியின கிளர்ச்சியில் மிக முக்கியமானது முண்டா கிளர்ச்சி. இவங்க முன்னாடி வந்து பாரம்பரிய விவசாயத்தை பண்ணிகிட்டு இருப்பாங்க.
இவங்க பாரம்பரியமாக விவசாயம் பண்ணுற முறையின் பெயர் குண்டக்கட்டி அப்படிங்கிற முறை. இவங்க கிளர்ச்சிக்கு காரணம் என்ன அப்படின்னா தனி சொத்துரிமை அறிமுகம். அதனால் நிறைய பேர் லேண்டை வந்து எழுதி வாங்கிக்குவாங்க. அதனால தான் இவங்க கலகம் பண்ணுவாங்க. முண்டா கிளர்ச்சியின் தலைவன் பிர்சா முண்டா. இந்த முண்டா கிளர்ச்சியுடைய கலகம் ஏற்பட்ட நாள் 1889 கிறிஸ்மஸ். அடுத்தது இந்த கலகத்தின் முடிவில் ஆங்கில அரசு இன்னொரு சட்டம் இயற்றுறாங்க. 1908 சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் அப்படிங்கிற சட்டத்தை இயற்றுறாங்க. அடுத்தது 1857 பெருங்கலகம். பெருங்கலகத்துக்கு நிறைய காரணம் இருக்குது. பட் இங்கே 2-3 காரணத்தை மட்டும் நம்ம பார்ப்போம். முதல்ல வாரிசு இழப்பு கொள்கை. வாரிசு இழப்பு கொள்கையால் பாதிக்கப்பட்ட நாடுகள் சதாரா, சம்பல்பூர், பஞ்சாபின் சில பகுதிகள், ஜான்சி, நாக்பூர். அடுத்தது கலாச்சார உணர்வு இல்லாதது. இந்தியர்களுடைய கலாச்சாரங்களை ஆங்கிலேயர்கள் மதிக்கலை. இதுக்கு உதாரணம் 1824 கல்கத்தா அருகே பராக்பூரில் சிப்பாய்கள் பர்மா செல்ல மறுத்தாங்க. ஏன்னா கடல் வழியாக போகணும், கடல் வழியாக போனால் தீட்டு அப்படின்னு சொல்லி அதை மறுத்தாங்க. அதை ஆங்கிலேயர்கள் புரிஞ்சுக்கல. அடுத்தது பெருங்கலகத்துக்கு உடனடி காரணம் புதிய என்ஃபீல்டு ரக துப்பாக்கி அறிமுகம். கலகத்தை ஆரம்பித்து வச்சவர் மங்கள் பாண்டே. எப்போ ஆரம்பித்தார்னா 1857 மார்ச் 29 ஆரம்பித்தாங்க. ஆனால் கலகம் வெளிப்படையாக உருவான நாள் 1857 மே 11. கலகம் ஆரம்பித்த உடனே இந்துஸ்தானத்தின் மன்னராக முகாலய பேரரசர் இரண்டாம் பகதூர்ஷா அறிவிக்கப்படுறாரு. இரண்டாம் பகதூர்ஷாருக்கு ஒரு பட்டம் கொடுக்குறாங்க. என்ன பட்டம்னா சாகின்சா இ இந்துஸ்தான் அப்படிங்கிற பட்டம் கொடுக்குறாங்க. இந்த பெருங்கலகத்தால் பாதிக்கப்படாத பகுதிகள் அப்படின்னா ரெண்டே ரெண்டு பகுதி தான், பஞ்சாப், வங்காளம். இந்த ரெண்டு பகுதியில் மட்டும் கலகம் ஏற்படலை. அடுத்தது கிளர்ச்சியாளர்கள். இந்த பெருங்கலகத்தில் ஈடுபட்ட கிளர்ச்சியாளர்களை கொடுத்துருக்காங்க. கான்பூர் பகுதியில் ஈடுபட்டவர் நானா சாஹிப், லக்னோவில் ஈடுபட்டவங்க பேகம் ஹசரத் மஹால். எல்லாருமே சேர்ந்து கலகம் பண்ணுறாங்க. இறுதியில் ஆங்கில அரசு கலகத்தை ஒடுக்குது. ஒடுக்கிட்டு இரண்டாம் பகதூர் ஷாவை நாடு கடத்துறாங்க. எங்கே கடத்துறாங்கன்னா பர்மாவுக்கு கடத்துறாங்க. அடுத்தது ஒரு சட்டம் போடுறாங்க, இந்திய அரசு சட்டம் அப்படிங்கிற சட்டம். எப்போ இயற்றப்பட்டதுன்னா 1858 நவம்பரில் இயற்றப்பட்டது. இந்த சட்டத்தின்படி இந்திய ராணியாக விக்டோரியா மகாராணி அறிவிக்கப்படுறாங்க. இந்தியாவின் அரசு செயலராக கானிங் பிரபு அறிவிக்கப்படுறாரு. அடுத்தது பிரிட்டிஷ் இந்தியாவில் விவசாயிகளின் கிளர்ச்சி. பிரிட்டிஷ் கைக்கு போன பிறகும் கலகம் ஏற்பட்டுச்சு. அதான் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ரெண்டு கலகத்தை அங்கே கொடுத்துருக்காங்க. முதல் கலகம் இண்டிகோ கிளர்ச்சி. இண்டிகோ கிளர்ச்சியை கருநீல சாய கிளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ ஏற்பட்டதுன்னா 1859 டு 1860 வரைக்கும் நடந்தது. தொடங்கிய இடம் வங்காளத்தில் நதியா அப்படிங்கிற மாவட்டத்தில் தொடங்குச்சு. குறிப்பாக இந்த இண்டிகோ கிளர்ச்சியில் பெண்களும் பங்கேற்றாங்க. எப்படி பங்கேற்றாங்கன்னா குடங்கள், உலோகத்தட்டுகள் இதை ஆயுதம் வச்சுக்கிட்டு பெண்களும் பங்கேற்றிருக்காங்க. இந்த இண்டிகோ கிளர்ச்சியை பற்றி தீனபந்து மித்ரா அப்படிங்கிறவர் ஒரு நாடகம் எழுதியிருக்காரு. அந்த நாடகத்தின் பெயர் நீல் தர்பன், அதாவது இண்டிகோவின் கண்ணாடி அப்படின்னு அர்த்தம்.
அடுத்தது தக்கான கலவரங்கள். தக்கான கலவரம் ஏற்பட்ட ஆண்டு 1875. தொடங்கிய நாள் 1875 மே மாதம் தொடங்குச்சு. தொடங்கிய இடம் பூனா அருகில் உள்ள சூபா அப்படிங்கிற கிராமம். கிட்டத்தட்ட 30 கிராமங்களுக்கு பரவுச்சு. காரணம் அதிக வட்டிக்கு பணம் வழங்குதலுக்கு எதிராக. அடுத்தது இந்திய தேசிய காங்கிரஸ் நிறுவப்படுதல். எப்போ உருவாக்கப்பட்டுச்சுன்னா 1885இல் உருவாக்கப்பட்டுச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி நிறைய சங்கங்களை உருவாக்கியிருக்காங்க, அதை பார்த்துருவோம். சென்னை வாசிகள் சங்கம் உருவாக்கப்பட்டது 1852. கிழக்கிந்திய அமைப்பு உருவாக்கப்பட்டது 1866. சென்னை மகாஜன சபை உருவாக்கப்பட்டது 1884. பூனா சர்வஜனிக் சபை உருவாக்கப்பட்ட ஆண்டு 1870. பம்பாய் மாகாண சங்கம் உருவாக்கப்பட்டது 1885. இத்தனை அமைப்பை உருவாக்கின பிறகு தான் இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாச்சு. உருவாக காரணமானவர் ஏ.ஓ. ஹியூம். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவர் உமேஷ் சந்திர பானர்ஜி. முதல் கூட்டம் நடைபெற்ற நாள் 1885 டிசம்பர் 28 நடைபெற்றுச்சு. எங்கே நடைபெற்றுச்சுன்னா பம்பாயில் நடைபெற்றது. அடுத்தது வங்கப்பிரிவினை பற்றி கொடுத்துருக்காங்க. வங்கப்பிரிவினை ஏற்பட்ட ஆண்டு 1905. அதிகாரப்பூர்வமாக வங்கப்பிரிவினை அறிவிக்கப்பட்ட நாள் 1905 அக்டோபர் 16. குறிப்பாக வங்கப்பிரிவினையின் போது தான் தேசிய பாடலை பிரபலமாக பாடுறாங்க. தேசிய பாடல் வந்தே மாதரம். இந்த வங்கப்பிரிவினையின் காரணமாக தான் சுதேசி இயக்கம் உருவாச்சு. சுதேசி இயக்கம் எப்போ உருவாச்சுன்னா 1905. சுதேசி இயக்கத்தின் போது காணப்பட்ட போக்குகள் 4 விதமான போக்குகள் காணப்பட்டுச்சு. மிதவாத போக்கு, ஆக்கப்பூர்வ சுதேசி, தீவிர தேசியவாதம், புரட்சிகர தேசியவாதம். குறிப்பாக சுதேசி இயக்கம் மாற்றுப்பாதையில் செல்ல துவங்கிய ஆண்டு 1906. ஒரு வருஷம் அமைதியாக சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. அதுக்கு பிறகு மாற்றுப்பாதையில் சுதேசி இயக்கம் செல்ல தொடங்கிருச்சு. அடுத்தது தீவிர தேசியவாதத்தின் தலைவர்கள் மொத்தம் 3 பேர். பாலகங்கா திலகர், இவர் மகாராஷ்டிரா பகுதியை சார்ந்தவர். பிபின் சந்திரபால், இவர் வங்காளத்தை சார்ந்தவர். லாலா லஜபதி ராய் பஞ்சாபை சார்ந்தவர். இந்த 3 பேரையும் குறிக்கும் சொல் லால் பால் பால். அடுத்தது தன்னாட்சி இயக்கம். தன்னாட்சி இயக்கத்தை ஹோம் ரூல் இயக்கம் சொல்லுவாங்க. தொடங்கப்பட்ட ஆண்டு 1916. தொடங்கியவர் அன்னி பேசன்ட்டும் பாலகங்காதர திலகரும். காரணம் இந்தியா முதல் உலகப் போரில் பங்கேற்று தான். முதல் உலகப் போரில் இந்தியா பங்கேற்று ஆங்கிலேயருக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அந்த ஹெல்ப்புக்கு பிரதிபலனாக இவங்க தன்னாட்சி இயக்கத்தை கேட்டாங்க. அடுத்தது லக்னோ ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1916. இந்த லக்னோ ஒப்பந்தத்தில் தான் காங்கிரஸும் முஸ்லீம் லீக்கும் இணைஞ்சாங்க. 1916 இணைஞ்சாங்க. அடுத்தது ஃபைனலாக மாண்டேகு ஜிம்ஸ்போர் சீர்திருத்த சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1919. இது வரைக்கும் முக்கியமான பாயிண்டை பார்த்தாச்சு. அடுத்தது புக் பேக் கொஸ்டினை பார்ப்போம். சரியான விடையை தேர்வு செய்யவும். 1818ஆம் ஆண்டு கிழக்கு வங்காளத்தில் ஹாஜி சரியத்துல்லா கீழ்கண்டவற்றில் எதை தொடங்கினார்னா ஹாஜி சரியத்துல்லானா பராசி இயக்கம். நிலம் கடவுளுக்கு சொந்தம் என்று அறிவித்ததுடன் நிலத்தின் மீதான வரி விதிப்போ வாடகை விதிப்பதோ இறை சட்டத்துக்கு எதிரானது என்று கூறியவர் டிடு மீர். நிரந்தர குடியிருப்பின் கீழ் ஜமீன்களை உருவாக்கும் திட்டத்தின்படி தங்கள் சொந்த நிலத்தை விட்டு விரட்டப்பட்டவர்கள் யாருன்னா சாந்தலர்கள். கீழ்காண்போரில் தீவிர தேசியவாதிகள் யாருன்னா பிபின் சந்திரபால்.
வங்கப்பிரிவினை எந்த நாளில் நடைமுறைக்கு வந்ததுன்னா 1905 அக்டோபர் 16. சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் எந்த பின்னணியில் நிறைவேற்றப்பட்டதுன்னா முண்டா கிளர்ச்சி. 1916ஆம் ஆண்டு ஏப்ரலில் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியவர் திலகர். திலகர் ஏப்ரலில் தொடங்கியிருப்பாங்க. அன்னி பெசன்ட் செப்டம்பர் மாதம் தொடங்கியிருப்பாங்க. நீல் தர்பன் நாடகம் மூலமாக இண்டிகோ பயிரிடப்படும் விவசாயிகளின் இன்னல்கள் குறித்து ஆங்கிலேயரின் கவனத்திற்கு கொண்டு சென்றவர் தீனபந்து மித்ரா. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. 1757ஆம் ஆண்டு ராபர்ட் கிளைவுக்கு ஜகசேத்துகள் என்று அழைக்கப்பட்ட வங்காளத்தின் கடன் வழங்குவோர் நிதி ஆதரவு தந்தனர். மன்னராட்சிக்கும் நில சுதந்திரருக்கும் எதிராக வகாபி இயக்கம்தான் 1827ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. சோட்டா நாக்பூர் பகுதியில் நடந்த மிகப்பெரிய பழங்குடியின கிளர்ச்சி கோல் கிளர்ச்சி. மிகப்பெரிய கிளர்ச்சி என்பது கோல் கிளர்ச்சி, நான் வச்சுக்கோங்க. 1908 சோட்டா நாக்பூர் சட்டம் இயற்றப்பட்டது. அந்த சட்டம் தான் பழங்குடியினர் அல்லாதோர் மக்களை பழங்குடியினர் நிலத்தில் நுழைய தடை விதித்தது. 1854ஆம் ஆண்டு வாக்கில் பீர் சிங் தலைமையில் தான் சமூக கொள்ளை நடவடிக்கைகள் நடைபெற்றன. அடுத்தது சோட்டா நாக்பூர் சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1908. WC Banerjee இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு 1885. அடுத்தது இதில் ஆறாவது கேள்வியாக ஒன்று கொடுத்துருக்காங்க. பட் அதற்கான ஆன்சரை புக்கில் அவங்க தரவே இல்லை. பட் கேள்வியை மட்டும்தான் கேட்டிருக்காங்க. அடுத்தது சரியான கூற்றை தேர்வு செய்யவும். சரியான கூற்றை பாருங்க. மீர்ஜாபரிடமிருந்து 2,25,00,000 ரூபாயை கிழக்கிந்திய கம்பெனி வாங்கி அதை பிரிட்டனில் தொழிற்புரட்சி மேம்பட முதலீடு செய்தது. இது சரியான கூற்று தான். 1831-32ஆம் ஆண்டு அரசு அதிகாரிகள் மற்றும் கடன் கொடுப்போருக்கு எதிராக கிளர்ச்சியை கோல் மக்கள் தொடங்கினார். கரெக்டு தான். 1855ஆம் ஆண்டில் சாந்தலர் கிளர்ச்சிக்கு சித்து கான் ஆகிய இரண்டு சாந்தல சகோதரர்கள் தலைமையேற்றனர். கரெக்டு தான். மூன்றுமே கரெக்டு. 1879ஆம் ஆண்டில் சாந்தலர்கள் வசம் இருந்த பகுதிகளை ஒழுங்குமுறைப்படுத்த ஒரு சட்டம் இயற்றப்பட்டதுன்னா தப்பு. 1885இல் ஏற்றினாங்க. அப்போ இதில் வந்து 1, 2, 3 மட்டும் சரி. அடுத்த கேள்வி, இஸ்லாமிய மதத்தின் சமத்துவ இயல்பை வலியுறுத்திய டிடு மியான் நிலம் கடவுளுக்கு சொந்தமானது என்று அறிவித்தார். கரெக்டு தான். ஊழல் கரை படிந்த இந்திய ஆட்சியாளர்களின் வசம் இருந்த பகுதிகள் வாரிசு இழப்பு கொள்கையின்படி ஆங்கில ஆட்சியோடு இணைக்கப்பட்டன. தப்பு. குழந்தை இல்லைன்னா மட்டும்தான் வாரிசு இழப்பு தத்துவ அடிப்படையில் பகுதியில் இணைச்சிட்டாங்க. 1857ஆம் ஆண்டில் கிளர்ச்சி ஒடுக்கப்பட்ட பிறகு சட்டத்தை பின்பற்றாமல் இந்தியர்கள் பற்றிய வழக்குகளை விசாரித்து அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கவும் பிரிட்டிஷ் அதிகாரிகளுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டது. கரெக்டு தான், கொடுத்தாங்க. 1857ஆம் ஆண்டின் கிளர்ச்சி தோல்வி அடைவதற்கு ஆங்கிலேயருக்கு இந்திய இளவரசர்களும் ஜமீன்தார்களும் விசுவாசம் இருந்ததும் அதற்கான பல்வேறு காரணங்கள் ஒன்றுனா ஆமாம், இந்தியர்களே ஆங்கிலேயருக்கு விசுவாசமாக இருந்துட்டாங்க. இதற்கான விடை என்னன்னா 1, 3, 4 சரி. அடுத்த கேள்வி, காலனி ஆட்சி பற்றிய பொருளாதார விமர்சனத்தை செய்தது ஆரம்பகால இந்திய தேசியவாதிகளின் மிக முக்கியமான பங்களிப்புகள் ஒன்றுனா கரெக்டு தான் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் வறுமை அதிகரிக்க சமய ரீதியிலான சுரண்டலே மிக முக்கியமான காரணம் என்று ஆரம்பகால காங்கிரஸ் தலைவர்கள் தெரிவித்தார்கள். சமய ரீதியான சுரண்டலாம் கிடையாது, அது தப்பு. சுயராஜ்யம் அல்லது தன்னாட்சி எட்டுவதே மித தேசியவாத காங்கிரஸ் தலைவர்களின் குறிக்கோள்களில் ஒன்றாக இருந்ததுன்னா தப்பு. இது தீவிர தேசியவாத தலைவர்களின் குறிக்கோளில் ஒன்று.
வங்காளத்தின் ஆதிக்கத்தை குறைப்பதையும் தேசியவாத இயக்கத்தை வலுவிழக்கச் செய்வதையும் குறிக்கோளாக கொண்டுதான் வங்கப்பிரிவு நடந்தது. கரெக்டு. அப்போ இதற்கான கூற்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அப்போ இதில் வந்து 1, 4 இது மட்டும் தான் கரெக்டு. பட் ஆப்ஷனில் தப்பாக கொடுத்துருக்காங்க. அடுத்து கூற்று காரணம் டைப் கொடுத்துருக்காங்க, பார்ப்போம். இந்திய வரலாற்றில் முதல் முறையாக காலனி ஆட்சியின் கீழ் அரசு வனங்களின் மீது நேரடி தனியுரிமை கோரியது. கரெக்டு தான். காரணம், இண்டிகோ விவசாயம் செய்யுமாறு விவசாயிகளை நிர்பந்திக்க தொழில் செய்வோர் மிரட்டல் மற்றும் வன்முறையை கையின்றனர். இந்த சட்டத்தை வச்சு தான் மிரட்டினாங்க. இப்போ கூற்றும் காரணமும் சரி, சரியான விளக்கம் தான். அடுத்தது கூற்று, பிரிட்டிஷ் அரசு 1857ஆம் ஆண்டின் கிளர்ச்சியை இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்கியது. ஆமாம், ஒடுக்குனாங்க. காரணம், மையப்படுத்தப்பட்ட நிர்வாகம் இல்லாததால் கிளர்ச்சி தோல்வியடைந்தது. ரெண்டுமே சரிதான். இப்போ கூற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். அடுத்தது பொறுத்துக. வகாபி கிளர்ச்சி என்பது டிடிமீரால் நடத்தப்பட்டது. முண்டா கிளர்ச்சி எங்கே நடந்ததுன்னா ராஞ்சியில் நடந்தது. பேகம் ஹஸ்ரத் மகால் யாருன்னா லக்னோவுடைய அரசி. கன்வர் சிங் யாருன்னா பீகார் பகுதிக்கு தலைமையேற்றவர். நானா சாஹிப் யாருன்னா பேஸ்வா இரண்டாம் பாஜிராவுடைய புதல்வன். அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் கிட்டத்தட்ட ஒரு 100 முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்த்துருக்கோம், ப்ளஸ் புக் பேக் கொஸ்டின் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி 10th ஹிஸ்ட்ரிக்கும் வீடியோ போட்டிருக்கோம், எக்கனாமிக்ஸ்க்கும் போட்டிருக்கோம், பாலிட்டிக்கும் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்துருங்க. நன்றி.